ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு ஜெயிலேருந்து தப்பிக்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஷார்ட்ஸில் பார்க்குற நண்பர்கள்லாம் அந்த ஃபுல் வீடியோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஆதரவாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, தான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஷார்ட்ஸில் வர வியூஸ் வந்துட்டு வீடியோவுக்கு ஃபுல் வீடியோவுக்கு வர மாட்டேங்குது. அதுதான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். சரி மக்களே, ஸ்ட்ரெயிட்டாக கேம் பிளேக்குள்ளே போயிடலாம். இந்த இடத்துல கீழே குதிச்சு இது ஒரு பசில் மாதிரி ஆட்டங்குது. நானும் கண்கிட்டு சுற்றி வந்துட்டேன் அப்படியே. சரி, இந்த இடத்துல நான் பண்ணணும். ஓ, இந்த போலீஸ்கிட்ட, ஆமாம் மக்களே, இந்த போலீஸ்கிட்ட இருந்து ஸ்ட்ரெயிட்டாக தப்பிச்சு போகணும். ஓடுற ஓடுறான் இவன் பாரு, விரட்டிக்கிட்டே வரான் காட்டுத்தனமாக. இங்கே பாருங்க, இவனுங்களாம் இங்கேயே நிற்கிறாங்க. ஓடுற ஓடுற போலீஸ் வரான்டா. ஓடு ஓடு ஓடு, எப்படியோ ஓடி மேலே போயிடணும். எகிறான் அடச்சை, அப்படியே எகிரி போகலான்னு பார்த்தா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் எப்படியோ சுத்தா போட்டு வந்து திருப்பி ஏற பார்ப்போம். ஏறு ஏறு ஏறு, இந்த தடவை மிஸ்ஸே ஆகாதுடா. ஏறான், அங்கேயே நின்றுட்டான். அவன் படி ஏற மாட்டான். நான் இந்த பக்கம் போக முடியுமா? போக முடியல. ஜஸ்ட்டு மிஸ்ட்டு கீழே விழுந்துருப்பேன். ஓடு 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 ஓடை ஓடு ஓடை எகிறா. அட கடவுளை, என்ன கீழே ஓட்டை போட்டு வச்சுருக்கிறான். அட கடவுளை, சரி திருப்பி சுற்றிக்கிட்டு போகணுமா? சுற்றுறா சுற்றுறா. நான் சரி தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். ஏறு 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 ஏறு. வேறு ட்ராக் ரொம்ப இழுக்க வேண்டியதாக இருக்குது. ஓடுறான் ஓடுறான். ஜம்ப்பு. ஆ, ஜஸ்ட்டு மிஸ்ட்டு. இங்கே கரெக்டாக ஜம்ப் பண்ணிடலாம். ஆ, அப்பாடா, எப்படி அக்ரி ஆச்சு. இங்கே என்ன பண்ணணும்? ஓ, வழி இருக்குதா? என்னங்க வழியை காணோம். ஆ சரி சரி, இதில் வேறு வழி வேறு மறந்து மறந்து போயிடுது காரணம். இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஓ, இந்த காற்றுங்க, இது ரொம்ப சல்லையாக இருந்துச்சு. நல்லா இழுத்தா தான் போக முடியும். எனக்கு தெரிஞ்சு 2-3 அட்டம்ப்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். இரு எக்ரா. அப்பாடா, ஒரே அட்டம்ப்டில் முடிச்சேன். இது மட்டும் நான் தோற்றுருந்தேன் 4-5 அட்டம்ப்ட் வந்துருக்கும். வீடியோவே பாதி கட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், இல்லை வீடியோவே வந்திருக்காது இந்த மாதிரி இருந்திருந்தேன். திருப்பி ஒரு எதிர் போடு. எனக்கு தெரிஞ்ச அந்த ரிவரை பிடிச்சி இழுக்கணும்னு நினைக்கிறேன். போயிட்டு இழுப்போம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்பாடா, இழுத்தாச்சு. அப்படியா என்ன பாலம் போகுது. ஏய், ஏறு ஏறு, ஏறா ஏறா. அப்பாடா, இங்கே என்னங்க பண்ணோம்? கீழே குதிச்சிட்டேன். ஐயோ, இதுவா தெரிஞ்சு கொஞ்சம் தூரம் தான் நினைக்கிறேன். அசால்ட்டாக போயிடலாம், பார்ப்போம். எகிரே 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 எகிரே. என்னடா, அட கடவுளே. சரி மக்களே, நான் இதை ஃபுல்லாக தாண்டின வாட்டிக்கு வரேன். இல்லை எதுக்கும் ஒரு அட்டம்ப்ட் அடித்து பார்ப்போமா? என்னங்க பிடிக்க மாட்டாங்க.
என்ன அழுத்தினா பிடிக்க மாட்டேங்கிறான். ஃபுல்லாக இருக்கோ? அப்பாடா, ஏற்கனவே இருக்குதா? சரி சரி. எகிரு எகிரு எகிரே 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 எகிறா எகிரே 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 எகிரே. கரெக்டாக போயிட்டுருக்குறோம். இதில் மட்டும் விழுந்துட்டேன்னா இன்னும் ஆகாது. எகுறா எகுறா, ஜம்ப் பண்ணு. அவ்வளோதான், அவ்வளோதான். நைஸ். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நினைக்கிறேன். அடக்கடவுளே. சரி மக்களே, நான் இது அங்கே ஃபுல்லாக போய் முடிச்சுட்டு வந்துட்டேன். அது ரொம்ப இழுத்துருச்சு, அதனால தான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன் அந்த சைட்டு. ஏறி போவோம். இங்கே என்ன வழி கிடக்குதோ? நிறைய இதில் இந்த பசில் மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணுறது? சை போ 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 தம்பி. எனக்கு இந்த கேம் அவ்வளோ பிடிக்கலைங்க விளையாடுறதுக்கே. சரி, வேறு வழி இல்லை, வீடியோ எடுத்துட்டோமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன். எதுனா செவப்பு டோரை திறக்க முடியல. இதில் நிறைய பசில் மாதிரி இருக்குதா, அதுதான் தலைவலியாக இருக்குது. என்னடா இது, இதை வச்சு என்ன பண்ணுறது? டோர் கீயா? அதான் பார்க்கலான்னு பார்க்குறேன், கண்ணில் காட்ட மாட்டேங்கிறானுங்க. என்னடா இது? டோர் கொடுத்து பார்த்தேன், வேலை செய்யலை. என்ன அது, இது கண்ணாடி உடைக்கிற மாதிரி இருக்குது. ஓ, கண்ணாடி உடைக்கிறதுங்க. அட கடவுளே, யார்ரா நீங்கண்ணா? சரி சரி, நம்ம போவோம். இந்த சைடு போகணும்னு சொல்லி யாரும் மார்க் காட்டியிருக்குது. அட கடவுளே, நான் என்ன பண்ணுறேன்? போகிறேன்டா போகிறேன்டா தம்பி. ஓடு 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 ஓடு. வந்துட்டோம் வந்துட்டோம். அண்ணா அந்த போலீஸ்காரனு வராங்க. அட்ரா அட்ரா, சாவிட்றா சாவிட்றா. எனக்கு தெரிஞ்சு அவன் பிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். எங்கே ஆளை காணோம், வந்த மாதிரி தான் இருந்தது. இந்த வராங்க, ஓடியாராங்க. ஓடுறா ஓடுறா. டோரையும் பார்த்துட்டேன். கரெக்டாக எடுத்துகிட்டு போய் சாவியை போட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஓடு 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 ஓடை. காடா, என்னங்க இவ்வளோ நேரம் ஆகும்? வந்துட்டோம் வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம். டோர் ஓப்பன் பண்ணி அவ்வளோதான். இங்கே ஞாபகம் வந்துடுச்சு. இது ஒரு தட்டு நான் விளையாண்டுருந்துருக்கிறேன். இந்த லிவரை பிடிச்சி இழுத்தா ஏதோ ஒன்று ஓப்பன் ஆகும். என்னடா அது? கட்சின்னு ஓப்பன் ஆகும். இதாங்க. சரி, அங்கே வந்த வழியாகவே திருப்பி போய் பார்ப்போம். அண்ணாங்க ரோப்ளாக் கேட்குறான். எங்கப்பா வழி எங்கப்பா? ஓ அட கடவுளே, அடைச்சிருச்சுங்க இது. இந்த சைடு தான் சுற்றிட்டு தான் போனோம். ஓடுறான். என்னங்க அது? இது என்ன சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. ஓடு ஓடு ஓடி. என்ன போய்கிட்டே இருக்குது, இவ்வளோ தூரம்லாம் போகாதே. இருங்க, டைம் என்ன ஆகுது? ரைட்டு. போடா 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 தம்பி, போடா தம்பி.
வந்துட்டோங்க. இதுவா? ஐயே, இதுவா ரொம்ப தூரம் நீண்டுக்கிட்டே போகுமே. இதை நான் கட் பண்ணிடுவேங்க பாதி. ஆமாம், இதோட கட் பண்ணிக்கிறேன். ஃபுல் வீடியோவை சரி, ஃபுல் வீடியோங்கிற பாருங்க. இங்கே வந்து தான் நான் போட்டேன். ஏன்னா அது ரொம்ப நேரம் இழுத்துருச்சு, அதனால தான் அதை நான் கட் பண்ணிட்டேன் ஃபுல்லாக. எகிரை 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 எடிட்டில் நிறையா இடத்த கட் பண்ணியிருப்பேன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இதை முடிக்கிறதுக்கு. உங்களுக்கு இது 10 நிமிஷமாக இருக்கலாம், எனக்கு இது வந்துட்டு 20 நிமிஷம். நான் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த ஊக்கில் நான் ஒரு தாட்டி தோற்றுட்டாலும் வீடியோ கட் பண்ணிட்டு இங்கே ஸ்ட்ரைட்டாக அங்கே போகிறது தான் காட்டுவேன் நான். ஏன்னா அவ்வளோ டைம் இல்லை நம்மளுக்கு. ஃபுல் வீடியோ 1.5 மணி நேரம் 3 மணி நேரம் போட்டால் யாரும் பார்க்க மாட்டீங்க. இந்த 10 நிமிஷம் வீடியோவே ஃபுல்லாக யார் பார்க்குறீங்கன்னு தெரில. நான் மட்டும் ஃபுல்லாக வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். போவோம், பார்க்குறவங்க பார்க்குறாங்க நல்லா. 7-6 வரைக்கும் பார்த்தவங்கன்னா பெரியனா இருப்பான் எனக்கு. எகிரே எகிரே இந்த 7 நிமிஷம் நான் பார்த்தேன் ப்ரோ. 7:16 இந்த மாதிரி நிமிஷத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் போகிறேன்னா நீங்கள் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். என்னங்க ஏதோ ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்குது. சரி, அதை அப்புறம் பார்த்துப்போம். நம்ம ஐடிக்கெலாம் ஒரு ரெக்வஸ்ட் வருதே. இவ்வளோ நாங்கள் இவ்வளோ கிட்ட வந்துட்டோம், ஜஸ்ட்டு மிஸ்ட்டு பிடிச்சிருப்போம் அந்நேரத்துக்கு. ஓடுற ஓடுற தம்பி. இங்கே வந்துச்சு வந்துச்சு, அடுத்து வந்தாச்சு. நான் நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஹாரர் கேம் வந்து அப்லோடு பண்ண பார்க்குறேன். இல்லைன்னா இது ஒரு வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேன். நான் ஏதோ பெரிய யூடியூபராட்டம் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது என்னைக்கு ஒரு தாட்டி தான் நான் கண்டினியூஸாக வீடியோ போட்டேன். ஒரு 4-5 வீடியோ மாதிரி போட்டிருந்தேன். இங்கே நிற்கிறேன், என்ன பண்ணணுன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு சிவப்பு டோர்கிட்ட போகணுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். என்னங்க ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஏ தம்பி ஓப்பன் ஆயிரு. ஆ அப்பாடா, வேறு பக் ஆகுது. இது பாருங்கள், இப்போ சல்லு சல்லுன்னு போக பாருங்கள். ஒரு அட்டம்ப்ட் அடித்தாலும் என் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓடு ஓடு ஓடு, எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மட்டும் லூஸ்தனமாக என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிறேனே, அடக்கடவுளே. சரி ஓடு ஓடு ஓடு. சப்ஸ்கிரைப்லாம் பிடிச்சா பண்ணுங்கள், லைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். நான் மட்டும் பேசி வீடியோ போடுறேன். ஐயோ சாமி, கண்டென்ட் எதுவும் கிடைக்கலங்க. ரோப்ளாக்கில் வீடியோ நல்ல கேம் தேடிக்கிட்டு இருக்கிறேன், எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அவ்வளோவா. இது என்ன ரிவேரு என்னங்க பண்ணணும் இப்போ? அந்த கட்டையை எடுத்துகிட்டு போய் வைப்போம். தெரிஞ்சு இப்படி தான் போகணுன்னு நினைக்கிறேன். கட்டை எடுத்து கட்டை எடுத்து போகணுன்னு நினைக்கிறேன். என்ன அது புக் சிவப்பு கலர் லைட்டு இது ஒன்றும் இல்லை ஏட்டங்குது. சரி நம்ம போவோம். போடுறோம் கட்டையை போடு. அவ்வளோதான். சல்லு சல்லுன்னு போவோம். என்ன இது? சரி ஏறா ஏறா தம்பி. அவ்வளோதாங்க, பாஸுக்கிட்ட வந்துட்டோம். அவ்வளோதான், பாஸை முடிக்க போகிறோம். அவ்வளோதான் மக்களே, பாஸ்கிட்ட வந்துட்டோம். பாஸை எப்படியோ முடிச்சிடலாம். கொஞ்சம் வாய்ஸ் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், ஏன்னா கொஞ்சம் கோல்டு மாதிரி பிடிச்சிக்கிச்சு எனக்கு. அதனால் அப்படியே இவனை எப்படியும் முடிச்சாகணும். என்ன அவன் மேலே இப்போ அடிக்கிறேன். ஓ, ஷீல்டு வச்சா அவன் மேலே புல்லட்டு படாது போல். அடி அப்பா அப்பா, நான் ஒரு அட்டாக்கும் பண்ண மாட்டேங்கிறான். பெரிய பெரிய கன்னில் வச்சுக்கிறான். மிஷின் கன்னுங்க அடிக்கிறாங்க. செக்யூர் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தான். வேறு ஷீல்டு போட்டுக்கிட்டாங்க. இவன் ஒருத்தன். சை, ஏன்டா ஷீல்டு போடுறீங்க நீங்கள்? அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் உசுறு தான். இன்னும் ஒரு 5 உசுர்றா. அப்பாடா அடிச்சிட்டோம் மக்களே. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியல. சதறுது அங்கே பாரு. ஐயோ சே, மிஸ் பண்ணிட்டேங்க. இதெல்லாம் கேப்சர் பண்ணியிருக்கலாம். இவனுங்கெல்லாம் யாருங்க? யார்ப்பா தம்பி கருப்பு கலர் கோட்டெலாம் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற? தெரிஞ்சு இந்த பஸ்ஸில் ஏறணும்னு நினைக்கிறேன். இவனுங்கெல்லாம் யார் கருப்பு கலர் கோட்டு போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க? என்ன ஏறவா? ஏங்க அது எங்கே போய் ஏற முடியல? டா என்னடா பண்ண இப்போ? ஏதோ ஏதோ பட்டன் இருக்குது பச்சை கலர், கொடுத்து பார்ப்போம். நான் இங்கேயே வந்துட்டேன். திருப்பி ஜூம் பண்ணி பார்ப்போம். ஏ நானே அதே அங்கே இருக்கிறேன். சரி மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ நினைக்கிறேன். பாய்.